வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்டதனுடைய ஒரு பார்ட்டாக வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு முழுமையாக வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவை பார்த்த நண்பர்கள் அதில் வந்து ஒரு பத்து டிப்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். ஒரு ப்ளவுஸ் வெட்டி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு பத்து டிப்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். அதில் பேக் பார்ட்டுக்கு மட்டும் ஒரு அஞ்சு டிப்ஸ் கொடுத்துருந்தேன். அந்த அஞ்சாவது டிப்ஸ் வந்து சரியாக புரியலை அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் கொடுத்த அந்த அஞ்சாவது டிப்ஸ் என்ன, அது பற்றின ஒரு விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லித்தர போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸையும் வந்து இந்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, இந்த வீடியோ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு போ முன்னாடி போட்ட அந்த ஃபுல் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற நம்ம சேனல் நேம் அண்ட் லோகோ எதையாச்சும் ஒன்று டச் பண்ணுங்கள். நம்ம சேனல் பேஜுக்குள்ளே போயிடும். போன உடனே வீடியோஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் ரீசெண்டாக போட்ட வீடியோவை பாருங்கள். ப்ளவுஸ் கட்டிங் வித் டென் டிப்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அதை போயிட்டு பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த அஞ்சாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி பேசிக்காக ஒரு சில விஷயங்களை பார்த்துடலாம். புதுசாக சொல்லக்கூடிய அந்த டிப்ஸையும் வந்து பார்த்துடலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த புதுசாக வந்த டிப்ஸை பார்த்துடலாம். இப்போது மேலே நம்ம அளவு ப்ளவுஸில் அளவு எடுத்து நம்ம வந்து பத்தே கால் இன்ச் வச்சுருக்கோம். கீழேயும் வந்து நம்ம ஹிப் அளவை வந்து மெஷர் பண்ணியிருக்கோம். டோட்டலாக வந்து நம்ம தையலுக்கு சேர்த்து வச்சுருக்கிற அளவு கீழே மேலே ரெண்டு சைட்லேயும் வந்து ஒரே அளவாக இருக்குது. சரிங்களா? இப்போ மேலேயும் பதினொன்னே முக்கால் இருக்குது, கீழேயும் பதினொன்னே முக்கால் இருக்குது. ஒரு சில ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம பேசிக்காக வந்து அதிகபட்ச ப்ளவுஸு இடுப்பளவு வந்து குறைஞ்சிதான் வரும். மேலே செஸ்ட் அளவு வந்து அதிகமாக வரும், இடுப்பளவு வந்து குறைஞ்சிதான் வரும். ஒரு சில ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வரும், அது ரெண்டுமே ஒரே அளவாக வரும். இன்னும் ஒரு சில ப்ளவுஸ் ரொம்ப ரேர் ப்ளவுசஸ் வந்து கீழ்ப்பக்க இடுப்பளவு வந்து அதிகமாக வரும், மேல் பக்க அளவு வந்து குறைவாக வரும். அதாவது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வந்து வயிறு பெருசாக தொப்பை போட்டுட்ருக்கோம், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி வரும். இது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். சரிங்களா? அதிகபட்சம் அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வரும், அப்படி இல்லைன்னா இடுப்பளவு வந்து குறைஞ்சி வரும். ஓகேங்களா? அதனால தான் எல்லா வீடியோக்கள்லையும் நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்கள்லையும் இடுப்பளவு தனியாக செஸ்ட் அளவு தனியாக வந்து மெஷர் பண்ணிவிட்டு லைன் போடுறோம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நாம் வைக்கக்கூடிய அளவை வந்து நம்ம தையலுக்கு சேர்த்து வச்சுட்டு அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக போட்டு ஒரு சிலர் வந்து அளவு வைப்பாங்க. அப்படி வைக்கும் போது இந்த மிஸ்டேக் வரும். இதை நாம் பேசிக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். தயவுசெய்து யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம மெஷர்மெண்ட் வந்து அப்பர் செஸ்ட் அளவை வந்து பேக் சைடு நாம் எடுத்து வச்சுருக்கோம். அளவு ப்ளவுஸ் வச்சு நாம் வெட்டுறதுன்றதுனால இந்த மாதிரி அளவு ப்ளவுஸில் இந்த மாதிரி பேக் சைடு மட்டும் வந்து நாம் அளவு எடுத்து ஏற்கனவே வந்து மெஷர் பண்ணியிருக்கோம். இந்த மெஷர்மெண்ட் வந்து நாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்கு ஒரு சில டிப்ஸ் வந்து கொடுப்பேன். இப்போ இதிலிருந்து இந்த கழுத்து பகுதியிலிருந்து ஹார்ம் குழு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அளவை தனியாக எடுத்துக்கணும். பேக் சைடு ஃபுல் அளவையும் வந்து தனியாக எடுத்துக்கணும். சரிங்களா? பேக் சைடு ஃபுல் அளவு பார்த்தீங்கன்னா இருபதரை, அந்த தனியாக எடுத்த அளவு பார்த்தீங்கன்னா ஏழே கால். இது ரெண்டும் வந்து நமக்கு மேட்ச் ஆகணும். ஓகே, இப்போ ஃபுல் அளவு வந்து பத்தே கால் இன்ச் வச்சுக்கோங்க. பத்தே கால் இன்ச் வச்சுட்டு கழுத்து ரவுண்டை நீங்கள் வரைஞ்சி முடித்த பிறகு இதை வந்து மெஷர் பண்ணி பாருங்கள். ஃபுல் அளவு பத்தே கால் வைக்கும் போது கழுத்து ரவுண்டு நீங்கள் வரைஞ்சிருக்கிற இடத்துல வந்து நமக்கு அந்த ஏழே கால் இன்ச் மெஷர்மெண்ட் தனியாக நம்ம ஒரு சைடு மட்டும் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த அளவு இந்த இடத்துல வந்து ஏழே கால் இன்ச் வந்து பர்ஃபெக்டாக வரணும். ஓகே, அதை வந்து கரெக்டாக மெஷர் பண்ணிக்கோங்க. அப்படி வந்துடுச்சு அப்படின்னா கழுத்தினுடைய அளவு நம்ம கரெக்டாக வச்சுருக்கோம்னு அர்த்தம். மேல் பக்கமும் வந்து உள்ள குறுகி வருதா அகண்டு வருதான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்கு ஒரு சில டிப்ஸ் இருக்குது. அதையும் வந்து பிஃபோரில் நான் சொல்கிறேன். வீடியோ போயிட்டே இருக்கட்டும், அதை நான் இடையில இடையில சொல்லிட்டு வரேன், கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம கழுத்தளவு கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னா ஷோல்டர் அளவு நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்போ அந்த கழுத்தையும் ஷோல்டரையும் சேர்த்து அளவு எடுத்து கீழே வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து ஷோல்டர்னுடைய முழு அளவு. சரிங்களா? இப்போ இதை வந்து அப்படியே வந்து காப்பி பண்ணி கீழே மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து நான் தெளிவாக அந்த வீடியோவிலையும் சொல்லி கொடுத்துருந்தேன். இதில் வந்து எந்த டவுட்டும் வந்து நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து கேட்கல. இப்போது நம்ம வியூவர்ஸ் கேட்ட அந்த சந்தேகத்தை வந்து பார்ப்போம். இப்போது ஷோல்டர் அளவை வந்து நம்ம அப்படியே காப்பி பண்ணி கீழே கொடுத்துருக்கோம். இப்போது சைடு ஹைட்டையும் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறத வந்து அப்படியே வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இதை மெஷர் பண்ணி முடிச்சுட்டு அந்த சந்தேகத்தை வந்து நான் கிளியர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ சைடு ஹைட்டை மெஷர் பண்ணி அரை இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதுவரை நம்ம பண்ண அளவுகளில் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான், இப்போ நம்ம பண்ணியிருக்கிற எல்லா அளவுகளும் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இதுக்கு அடுத்து நாம் போகிற ஸ்டெப் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த அளவை வந்து நம்ம கரெக்டாக கீழே வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ சைடு ஹைட்டையும் வந்து மெஷர் பண்ணி மார்க் பண்ணிட்டோம். இப்போது இதில் வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த ஹைட் வந்து கரெக்டாக வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஹைட்டை வந்து அப்படியே காப்பி பண்ணி நீங்கள் இந்த இடத்துல வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ அதில் வந்து எல் ஷேப்பில் வந்து கொண்டு வந்துடுங்க. இப்போ எல் இந்த நாலு அளவுகளும் வந்து கரெக்டாக இருக்கணும். அதை வந்து கவனமாக வச்சுக்கோங்க. இந்த அளவை எடுத்து இந்த இடத்துல காப்பி பண்ணி வச்சுட்டு சைட்லேயும் வந்து அதே மாதிரி வச்சுட்டு இந்த ஹைட்டையும் வந்து கரெக்டாக வச்சுட்டிங்க அப்படின்னா இப்போது சைடில் வந்து நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த நேரில் வந்து இந்த லைனை வந்து போட்டுக்கோங்க. இப்போது இந்த ரெண்டு லைனையும் வந்து ஒன்றா போட்டுட்டிங்க அப்படின்னா இதில் தான் நம்ம சைடு தையல் வந்து போட போகிறோம். இப்போது அந்த வீடியோவில் புரியாத அந்த விஷயத்தை இப்போ நான் கிளியர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போது இதிலிருந்து இந்த இடத்துல வைக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம அளவு இதிலே வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும், சரிங்களா? இப்போ இந்த எல் ஷேப் வருது பாருங்கள், இந்த எண்டிலிருந்து சைடு தையலுக்கு விட்டுருக்கிற அந்த மார்க் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த அளவு மட்டும் வந்து தனியாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து நாலே கால் இன்ச் இருக்குது. இப்போ அந்த நாலே கால் இன்ச்சை வந்து நீங்கள் மூணாக பிரிச்சுக்கணும். மூணு இன்ச் இருக்குன்னா ஒரு இன்ச்சாக பிரிச்சுக்கலாம். அது மூணாக பிரித்தோம்னா ஒரு இன்ச் வரும். நாலரை இன்ச் இருக்குன்னா ஒன்றரை இன்ச் வரும். இப்போ நாலே கால் இன்ச் இருக்குது, அப்போது ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு புள்ளி வந்து கம்மியாக இருக்கணும். சரிங்களா? அது மூணாக பிரிக்கணும். அதை வந்து கவனமாக வச்சுக்கோங்க. எடுக்கிற அளவை வந்து மூணாக பிரித்து இந்த இடத்துல வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. அந்த எல் ஷேப் வருது பாருங்கள், அந்த எல் ஷேப் அந்த எண்டில் வந்து இந்த மாதிரி வந்து கிராஸ் பண்ணிக்கோங்க.
இதை தான் வந்து அந்த வீடியோவில் வந்து புரியலைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போது இந்த வீடியோவில் வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஹார்ம்கோல் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு அந்த எல் ஷேப்லேருந்து உள்ளே எவ்வளோ குறைச்சி வைக்கணும் அப்படிங்கிற மெஷர்மெண்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கணக்கீடை வந்து நான் சொல்லி கொடுத்துருந்தேன். இதைத்தான் வந்து நீங்கள் புரியலைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு இன்ச் வைக்கணும், ஒன்றரை இன்ச் வைக்கணும்னு சொல்லிட்டு பேசிக்காக ஒரு சிலர் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கணக்கீட்டு முறையை வச்சு நீங்கள் வைக்கும்போது கரெக்டான ஹார்ம்கோல் ரவுண்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ இது வரைக்கும் நம்ம ஹார்ம்கோலினுடைய அளவை வந்து எடுக்கலை. இப்போ வந்து மெஷர் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம எல்லா அளவுகளும் வந்து கரெக்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா ஹார்ம்கோலினுடைய அந்த அளவு வந்து நமக்கு இதில் கரெக்டாக வந்துடும். சரிங்களா? ஏதாச்சும் ஒரே இடத்துல நாம் மிஸ் பண்ணியிருந்தால் கூட அந்த ஹார்ம்கோலினுடைய அளவு வந்து நமக்கு கரெக்டாக வராது, இந்த ரவுண்டு வந்து நமக்கு கரெக்டாக வராது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ரவுண்டு வந்து அளவு ப்ளவுஸில் வந்து கிராஸாக இருக்குது அப்படின்னா இந்த இடத்துலையும் வந்து நீங்கள் கிராஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ரவுண்டை வந்து வரைஞ்சிக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மெஷர்மெண்ட்ஸை நீங்கள் வைக்கணும். சரிங்களா? இப்போ வந்து ஹார்ம்கோலினுடைய அளவை எடுத்துகிட்டு அது வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நாம் இப்போ மார்க் பண்ணதில் வந்து அப்ளை பண்ணி பார்ப்போம். இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அப்படின்னா எட்டே கால் இன்ச் இருக்குது. அந்த எட்டே கால் இன்ச் வந்து இதில் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ ஆனால் இதில் வந்து கால் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதாவது எட்டே கால் இன்ச் இருக்க வேண்டிய இடத்துல எட்டரை இன்ச் வருது. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துல நாம் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், அதை வந்து நாம் சரி பண்ணணும். சரிங்களா? ஓகே, இந்த மெஷர்மெண்ட்டை வந்து கரெக்டாக எடுத்து பாருங்கள். எட்டரை இன்ச் இருக்குது. இப்போ அது வந்து எட்டே கால் இன்ச் வரா மாதிரி நாம் அதை வந்து சரி பண்ணணும். இப்போது நம்ம கழுத்தினுடைய அளவை வந்து அந்த ரவுண்ட் திரும்புகிற இடத்துல இந்த இதுக்கு நேரில் தான் நம்ம அந்த கழுத்தினுடைய அளவை வந்து சரி பார்த்தோம். அதை நேர் பண்ணி தான் வந்து மேல் பக்க கழுத்து அளவை வந்து நாம் வச்சுருக்கோம். அதாவது ஷோல்டர் பக்கம் வந்து நம்ம அந்த கழுத்து அளவை வந்து வச்சுருக்கோம். கீழே ஒரு பாயிண்ட் சேர்த்துக்கோங்க, மேல் பக்கம் ஒரு பாயிண்ட், ஷோல்டர் அளவில் வந்து ஒரு பாயிண்ட் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும்போது அந்த கால் இன்ச் இடைவெளி வந்து நமக்கு இந்த ரவுண்டில் ஃபுல்லாகவே வந்து வந்துடும். ஓகேங்களா? இப்போ அந்த மாதிரி கால் இன்ச் அளவுக்கு மேலே வரைக்கும் வந்து திருப்பி விட்டுக்கோங்க. ஷோல்டர்லேயும் வந்து அந்த ஒரு பாயிண்ட் அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கழுத்தினுடைய கீழ்ப்பக்கத்தில் தான் நாம் வந்து அளவு வச்சோம். மேல் பக்க கழுத்து வந்து மாற்றம் வந்தால் அதை வந்து நாம் சரி பண்ணிக்க வேண்டியது தான். சரிங்களா? இப்போ மேல் பக்க கழுத்து வந்து கீழ்ப்பக்கத்தை விட ஒரு பாயிண்ட் அளவுக்கு நமக்கு அளவு ப்ளவுஸில் வந்து அகலமாக இருந்திருக்கு. அதனால தான் வந்து இந்த அளவு வந்து நமக்கு மாறி வருது. சரிங்களா? ஒரு ச ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இந்த மாதிரி வரும். இது எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சி நாம் எப்படி வெட்டுறோங்கிறதுல தான் அந்த சீக்ரெட் இருக்குது. இந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இந்த மாதிரி சிக்கலான யூனிக்கான விஷயத்தை கூட நம்ம ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எட்டே கால் இன்ச் நமக்கு கரெக்டாக வந்துடுச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம கீழ்ப்பக்கம் ஒரு பாயிண்ட் வந்து சேர்த்தி வச்சோம், மேல் பக்கம் ஒரு பாயிண்ட் வந்து சேர்த்தி வச்சோம்.
கழுத்தினுடைய அகலம் வந்து ஒரு பாயிண்ட் தள்ளி வந்ததுனால இந்த வந்து இந்த மிஸ்ஸிங் வந்து நமக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ கீழ்ப்பக்கமும் வந்து நீங்கள் தள்ளி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிப்டாப் ப்ளவுஸ், அது சிங்க் ஆகக்கூடிய ப்ளவுஸு. அதனால் நாம் இழுத்து வைக்கும்போது அந்த அளவுகள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். நார்மலாக நாம் வச்சு மெஷர் பண்ணுவோம். இப்போ அந்த இழுத்து வைக்கும்போது ஒரு பாயிண்ட் மிஸ்ஸிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம இந்த சின்ன சின்ன மிஸ்ஸிங்கையும் கூட கரெக்டாக நாம் மெஷர் பண்ணிவிட்டு சரியாக நாம் வெட்டிக்க முடியும். ஓகேங்களா? இதில் வந்த மிஸ்ஸிங் பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தினுடைய அகலம் வந்து மேலே ஒரு பாயிண்ட் அகலமாகவும் கீழே ஒரு பாயிண்ட் வந்து குறைவாகவும் வந்து அளவு ப்ளவுஸில் இருந்திருக்கு. நம்ம ரெண்டையும் வந்து ஈக்குவலாக வச்சதுனால இந்த மிஸ்ஸிங் வந்து வந்திருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்ஸிங்கையும் சரி பண்ணி வெட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து நான் எல்லா வீடியோவிலையும் வந்து கொடுத்துட்டு வரேன். அது எல்லாத்தையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.